நன்றாக தூங்க வேண்டுமென்றால் காற்றோட்டம் உள்ள அறைகளில் தூங்க வேண்டும். வெளிக்காற்று உள்ளே வரணும், உள்ளே உள்ள காற்று வெளியே போகணும். அப்படிப்பட்ட அறையில் தூங்கினா தான் நன்றாக தூக்கம் வரும், தலைவலி எதுவும் வராது. நல்லா தூக்கம் வரணும்னா அந்த மாதிரி காற்றோட்டம் உள்ள அறையில் தூங்க வேண்டும். வெளிக்காற்று நல்லா உள்ளே வரணும், உள்ளே உள்ள காற்று வெளியில் போகணும். நம்ம சுவாசித்து வெளியே விடுகிற அந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல, அந்த கழிவு வாயு அது வந்து வெளியில் போகணும். அது மாதிரி வெளியில் இருக்கிற நல்ல காற்று காற்று என்பது உள்ளே வரணும். அப்புறம் அதை நம்ம சுவாசிப்போம், வெளியே விடணும். இந்த மாதிரி காற்றோட்டம் உள்ள அறையில் தூங்க வேண்டும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல தூக்கம் வரும். அப்படி இல்லையா, காற்று நல்லெல்லாம் ஜன்னல் சாத்திட்டு உள்ளே நம்ம தூங்குறோம் அப்படின்னா, நல்ல காற்றோட்டம் இல்லாத ஒரு அறையில் படுத்து தூங்குறோம் அப்படின்னா, உள்ளே உள்ள காற்று நம்ம வந்து சுவாசித்து வெளியே விடுகிற அந்த கார்பன் டை ஆக்சைடு அது வந்து வெளியில் போகாது. அப்புறம் அந்த ரூமுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம், அதையே நம்ம திரும்ப திரும்ப சுவாசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் தலைவலி வரும், நல்லா தூக்கம் வராது. நல்லா தூக்கம் வராதனால தலைவலியும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தலைவலி அடிக்கடி வருதா, இதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். நல்லா தூக்கம் வரலையா, உங்களுக்கு தலைவலி அடிக்கடி வருதா, உங்கள் உங்கள் அறை எப்படி இருக்கிறது, நல்ல காற்றோட்டம் உள்ள அறையாக இருக்கிறதா, வெளியில் உள்ள காற்று உள்ளேயும் உள்ளே உள்ள காற்று வெளியிலையும் போயுதா போகு போகுதா, அதை நீங்கள் உறுதி ப உறுதி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தூக்கமின்மை இருந்தால் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு காரணமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள் அந்த காற்றோட்டம் உள்ள அறையில் படுக்கும்போது தான் நம்ம வந்து ஒரு நல்ல தூக்கம் என்பதே வரும். நம்மெல்லாம் குரங்குகளாக விலங்குகளாக காடுகளில் வாழ்ந்த பொழுது திறந்த வெளியில் தான் தூங்கிட்டு இருந்தோம். காடுகளில் வாழும் பொழுது திறந்த வெளியில் தான் தூங்கி கொண்டிருந்தோம். அதுக்காக நம்ம திறந்த வெளியில் தான் தூங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. குடிசையில் தான் நான் குடிசையில் தூங்குறது இன்னும் பாதுகாப்பானது தான். குடிசையிலையோ வீட்டிலையோ தூங்குறது ரொம்ப பாதுகாப்பானது தான். இருந்தாலும் அந்த அறைகள் வந்து வெளியில் உள்ள காற்று உள்ளேயும் உள்ளே உள்ள காற்று வெளியிலையும் நல்லா தாராளமாக உள்ளேயும் வெளியும் போயிட்டு வர மாதிரி ஒரு தூய்மையான காற்றை சுவாசிக்கிற ஒரு தூக்கம். ஒரு தூக்கத்தின் போது தூய்மையான காற்றை சுவாசிக்க வேண்டும். தூக்கத்தின் போது மட்டும் கிடையாது. ஒரு அறையில் உட்காந்து நம்ம வந்து ஒரு விடுமுறை தினம் அல்ல வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரோம். நாம் வசிக்கிற வீடு வந்து காற்றோட்டமாக இருக்க வேண்டும். வெளியில் உள்ள காற்று உள்ளேயும் உள்ளே உள்ள காற்று வெளியும் தாராளமாக போயிட்டு வரணும். அப்போ தான் தலைவலிலாம் வர்றது. சிலருக்கெல்லாம் அடிக்கடி தலைவலி வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் இருக்க மூடி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அது ஒரு காரணம். அவங்க அவங்களுக்கு தலைவலி வருவதற்கும் தூக்கம் இல்லாமல் இருப்பதற்கும் இது ஒரு மிக மிக முக்கிய காரணம். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள ஜன்னல்லாம் எப்பவும் க்ளோஸில் மூடியே வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தூக்கமின்மை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தலைவலியும் வருவதற்கு கண்டிப்பாக வரும். தலைவலியும் கண்டிப்பாக வரும். அதனால் தலைவலி வராமல் இருப்பதற்கும் தூக்கம் நல்லா வரணுன்னா நிறைய வழி இருக்குது. அதில் இது ஒரு வழி. உங்கள் வீட்டில் ஜன்னல் கதவெல்லாம் நல்லா திறந்து வைங்க. அதாவது இரவு நேரத்தில் கதவை நம்ம மூடிடுவோம், ஜன்னலை நல்லா திறந்து வைங்க. ஜன்னலில் கொசுவலை அடிச்சுக்கோங்க. வேறு எந்த புகை, கொசுவத்தி சுருள், லிக்விடு லிக்விடு மஸ்கிட்டோ ஆயில் அதெல்லாம் வச்சுக்காதீங்க. நல்ல தூய்மையான காற்று உள்ளேயும் வெளியும் போகணும். அதுக்கு கொசுவலை அடிச்சுக்கோங்க. நல்லா ஜன்னல்லாம் அகல அகலமாக வைங்க. ஜன்னல் வந்து பெருசாக வைங்க. நல்லா அகலமாக வெளிக்காற்று உள்ளேயும் உள்ளே உள்ள காற்று வெளியும் போகணும். அதே நேரத்தில் வந்து இப்போ இப்போ ஜன்னல் வழியாக நீங்கள் திறந்த வெளியே வெளியில் பார்க்குறோம் அப்படின்னா மன அழுத்தம் இல்லாமல் போயிடும். மன அழுத்தம் இருக்காது. மன அழுத்தத்தினாலையும் தலைவலி வரும். நீங்கள் ஃபுல்லாக உங்களுடைய நீங்கள் வசிக்கின்ற அறை முழுவதுமாக அடைத்து விட்டீர்கள் என்றால், வெளி வெளியில் உள்ள காட்சிகளை உங்களால் பார்க்க முடியவில்லை என்றால் உங்களுக்கு மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி வரும். அதனால் காற்றோட்டமும் இருக்கணும். அதே நேரத்தில் வெளியில் உள்ள காட்சிகளையும் நம்ம வந்து உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, நாம் வசிக்கின்ற அறையில் இருக்கும்போது வெளியில் உள்ள காட்சிகளும் நமக்கு தெரியணும். வெளியில் மரங்கள், செடிகள், கொடிகள் அதெல்லாம் ஜன்னலில் இருந்து பார்த்தா தெரியணும். ஏன்னா நம்மெல்லாம் வந்து குரங்குகளாக விலங்குகளாக இருக்கும்போது திறந்த வெளியில் தான் வாழ்ந்தோம், வசித்தோம், இரவு தூங்கினோம். அப்படி இருக்கும்போது நாம் இன்றைக்கி குடிசைக்குள்ளே இருக்கிறோம். குடிசையிலே வசிப்பதாக இருந்தால் கூட நல்ல வெளியில் உள்ளேருந்து பார்த்தா வெளியில் உள்ள விஷயங்கள் தெரியணும். ஒரு ஜன்னல்லாம் வச்சு குடிசை கட்டணும். ஜன்னல்லாம் வச்சு குடிசை கட்டணும். அது மாதிரி காற்றோட்டம் உள்ள குடிசையில் தான் வசிக்க வேண்டும். இப்போ நிறைய காடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வ வ மக்கள் வசித்த குடிசைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காற்றோட்டம் இல்லாத குடிசைகளாக இருக்கும். அப்படிப்பட்ட குடிசையில் வசிக்கக்கூடாது. நல்ல காற்றோட்டம் இருக்க வேண்டும். அது போன்ற குடிசைகளில் வசிக்க வேண்டும். குடிசைகளை கொஞ்சம் உயரமாக வச்சுக்கலாம். காற்றோட்டம் உள்ள குடிசைகளை கட்ட வேண்டும். உள்ளேருந்து பார்த்தா வெளியில் உள்ள காட்சிகள் தெரிய வேண்டும். அப்படி தான் குடிசை கட்டணும். அது மாதிரி உள்ளேருந்து பார்க்கும்போது வெளியில் உள்ள காட்சிகள் எதுவுமே தெரியலை, சுற்றி எல்லாத்தையும் மூடிட்டீங்க, ஜன்னல்லாம் மூடிட்டீங்கன்னா உங்களுக்கு அது மன அழுத்தத்தை அதிகப்படுத்தி தலைவலியை ஏற்படுத்தி விடும். அதனால் தலைவலி வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். வெளியில் உள்ள காட்சிகள் நீங்கள் எதுவும் பார்க்கலன்னா உங்களுக்கு தலைவலி வரும். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வெளியில் உள்ள காட்சிகள் எதுவுமே தெரியலை, ஜன்னலெல்லாம் மூடிக்கிறீங்க அப்படின்னா வெளியில் உள்ள உள்ள காற்றும் வராது, வெளியில் உள்ள காட்சிகளும் தெரியாது. உள் உள்ளே இருக்கிற சுவாசித்து வெளியே விடுகிற அந்த க காற்றும் வெளியிலையும் போகாது. இதனால் வந்து தலைவலி கண்டிப்பாக வரும். அதனால் இறுக்கமான மனநிலையை ஏ இறுக்கமான மனநிலையை இல்லாமல் செய்வதற்காக, இறுக்கமான மன மனநிலையில் இறுக்கம் ஏற்படா ஏற்படுவதை தவிர்க்க வேண்டுமென்றால் நீங்கள் நல்ல ஜன்னலை திறந்து வைங்க. வெளியில் உள்ள காட்சிகளை பார்க்கணும். நல்ல பெரிய பெரிய ஜன்னல் வைக்கணும். வெளியில் உள்ள காட்சிகள் உள்ளே இருந்தாலும் வெளியில் என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியணும். வெளியில் உள்ள காற்று நல்லா உள்ளே வந்து வெளியே போகணும். இந்த ரெண்டையும் செஞ்சால் தான், இந்த ரெண்டும் நடந்தால் தான் வெளியில் உள்ள காட்சிகளை நம்ம பார்க்கணும். வெளியில் உள்ள மரங்கள், செடி கொடிகளெல்லாம் உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே பார்க்கணும். அதுமாதிரி காற்றும் உள்ளே இருக்கிற காற்று வெளியே என்ன போகணும், வெளியில் உள்ள காற்று உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டும் நல்லா இருந்தால் நல்லா தூக்கம் வரும். அது மாதிரி தலைவலி என்பது வராது.